டேய் டேய் சோழமுத்தா போச்சா?
சத்தியமா போர் போர் போர்.
புரியல.
நல்லா தான்.
No tax.
படம் எப்படி இருக்கு?
பாஸ் நல்லா இருக்கு, சிப்டியா இருக்கு. போய் சரக்கு சாப்பிடலாம்னு இருக்கோம் ஜாலியா.
நண்பா படம் எப்படி நண்பா இருக்கு?
நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கு.
நல்லா பண்ணிருக்கா? நல்லா
நல்லா இருந்துச்சுண்ணா.
நல்லா எப்படி இருக்கு? நல்லா தேருமா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குமா?
தல தல
நல்லா வேலைக்கு வாங்க. தலைவா படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குமா? அண்ணா படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? தலைவா படம் சொல்லு தரேன், எப்படி இருக்கு? தலைவா சொல்லு. தலை படம் நல்லா இருக்கு.
நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு படம். நல்லா இருக்கா?
Super sir.
படம் நல்லா படம் எப்படி இருக்கு? உள்ள போயிடாத, வழி விட்டு வழி விட்டு வழி விட்டுப்பா. படம் எப்படி இருக்கு?
கை தட்டுற மாதிரி சீக்வன்ஸும் இல்ல, ஒரு சீனும் இல்ல, ஒண்ணுமே இல்ல. ஆனா என்ன என்டையர் ஆடியன்ஸே கை தட்டிச்சுன்னா எங்க வாட்டர் மில்லன் ஸ்டார் திவாகர் தான். ஸோ எங்க நடிப்பு அரக்கனுக்கு வந்து நான் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு துக்கத்துல துக்கத்திலே போயிட்டேன், நான் மூழ்கிட்டேன், நான் அழுதுட்டேன்.
அழுதுட்டேன்
என்னடா டேய் அஞ்சு அவர் ஆயிடுச்சு ஒண்ணுமாடா எங்க தேம்பி தேம்பி அழுத.
தேம்பி தேம்பி
ஆனா என்னை குஷிப்படுத்தின ஒரே ஆளு எங்க அண்ணன் வாட்டர் மில்லன் ஸ்டார் தான். அவருக்கு வந்து என்டையர் டீம் நான் சொல்றேன், அவருக்கு வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கோங்க. அவர் இல்லைன்னா லாஸ்ட்ல எல்லாருமே
ஒரு சீன் செகண்ட்
அஞ்சாவது செகண்ட் தான், அஞ்சாவது செகண்ட்ல மொத்தத்தையும் ஸ்கோர் பண்ணிட்டாரு, எங்க அண்ணன். காலி பண்ணிட்டார்.
கிட்டத்தட்ட திரையரங்குகளே அலற அலற பொதுமக்கள் கைத்தட்டோட விசில் அனல் பறக்க பறக்க வாட்டர்மெலன் ஸ்டாரோட என்ட்ரி இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ஏஸ் அப்படின்ற ஒரு படம். என்னடா அது ஏஸ் சீட் ஆட்டத்துல ஏதோ ஒன்று பண்ண போறாங்கன்னு நினைச்சேன். ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ணல. அது ஒரு சீன் மட்டும் வச்சிருக்காங்க, அதுக்காக தான் ஃபுல் படம் மாரி வச்சிருக்காங்க. அது என்னன்னு தெரியல. டேரக்டர் வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்காப்புல. மற்றபடிலாம் என்ன சொல்றது, படம் வந்து மலேசியால போயிட்டு ஏதோ திருடுறாங்க, அது போறாங்க, அது கேட் அண்ட் மவுஸ் வந்து சண்டை மாரி வந்துட்டு இருக்கு.
படத்துல ஒரு டேரக்டர் என்ன யோசிச்சாருன்னு தெரியல, அவருக்கே தெரியலன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி யோசிச்சு ஒரு படத்தை எடுத்திருக்காரு. விஜய் சேதுபதி சாரை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க. நான் கேட்டேன், ஏதோ ஒரு ஏதோ ஒரு படத்துக்காக வந்து சும்மா நடிச்சு கொடுத்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது அந்த மாதிரி தான் இருக்கு. சும்மா ஒரு ஏதோ நெடுக்கணுமே எடுத்து வச்சுக்கிறாங்க.
இல்ல ஆக்சுவலா படம் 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 பாத்தீங்கன்னா ரெண்டரை ஹவர் போல அஞ்சு ஹவர் போகுது.
டைம் பாஸ் டைம் பாஸ்லாம் பண்ண முடியாது படத்துல. ஆமா ஆமா,
நானும் உட்காந்துட்டு எப்படா முடிப்பீங்க முடிப்பீங்கன்னா இந்த வெப் சீரிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா லியோ நீதானே லியோ அப்படின்ற ஒரு சீக்வல் இருக்கும்.
ஆஹ்
அதே மாதிரி விஜய் சேதுபதிய நீங்க யாரு நீங்க யாரு நீங்க யாருன்னு லாஸ்ட் வரைக்கும் கேக்குறாங்க.
கடைசி வரைக்கும் சொல்லுங்க யாருன்னு.
கடைசிலையும் கேக்குறாங்க நீங்க யாருன்னு. அப்ப என்ன பண்றாங்கன்னா written and directed by director பேர் போட்டாச்சு, அவ்வளவுதான்.
Arumugakumar.
ஏன்னா லேகா நானும் சொல்றேனே, ரெண்டரை அவர் படம் அஞ்சு அவர் ஆயிடுச்சு.
லேக் படமே லேக்கு தாங்க.
ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து அப்செட் ஆயிடுச்சு. என்னடா விஜய் சேதுபதி சார் வந்து ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறோம், கதையில ஒண்ணுமே இல்ல. கதை வந்து நல்லா இருந்தாலும் ஸ்கிரீன் பிளே வந்து சுத்தமா நல்லா இல்ல. ஆனாலும் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், உண்மையிலே இந்த மனுஷன் கத்தி பேசிட்டு இருக்காரு, உண்மையிலே ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், அந்த தியேட்டர்லயே வந்து பாத்தீங்கன்னா படம் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து யாருமே கை தட்டல, உண்மையிலே கை தட்டல.
ஆமா ஆமா, கேமரா காட்டுங்க.
ஒரே சீன்ல தான் கை தட்டினாங்க. அது வந்து எங்களுடைய நடிப்பு அரக்கன், எங்களுடைய கஜினி புகழ், எங்களுடைய வாட்டர் மில்லன் ஸ்டார் திவாகரனை பார்க்கும்போது மட்டும்தான் கை தட்டினாங்க.
எங்கேயோ இல்ல, அதாவது மலேசியால செலவு பண்ணி அவ்வளவு செலவு பண்ணி போட்டு எடுத்துக்கிறாங்க.
மற்றபடி
ஆனா வந்து தர்பூசணியை ஒண்ணு கையில வச்சுக்கின்னு இப்படின்னு இருப்பாருங்க. எப்பா பார் பத்தியா இல்லையா, நம்மளுக்கு பயமாகுது. ஏன்னா வந்து வேற லெவல் பண்ணிட்டா போல, இப்ப காம்படிஷன் பண்ற மாதிரி இருக்கு யாரு கூடயா.
உண்மை உண்மையா
எப்படி ரோலக்ஸ் என்ட்ரி சூர்யா சார் இருந்துச்சு, அது மாதிரி ஏஸ் படத்துல வாட்டர்மெலன் ஸ்டாரோட என்ட்ரி சூப்பரா இருந்துச்சு.
ஸ்கிரீன் பிளே இல்லாதனால சுத்தமா படத்தை பார்க்க முடியல. மூணு அவர் நாலு அவர் எனக்கு உண்மையிலேயே தூக்கம் வந்துருச்சு. என்னடா இது பண்ணிட்டு இருக்காங்க லாஸ்ட்ல.
திடீர்னு பாக்குறேன் அழுதுன்னு இருக்கான். என்னடா பண்ற, கண்ணை தொச்சு அழுகுறான், என்ன சீக்கிரம் வெளியே விட்டுருங்கடான்னு சொல்லிட்டு. என்னடா டென்ஷனுங்க.
ரொம்ப இப்போ ஒண்ணும் இல்ல, மலேசியால கதை எடுக்கிறாங்க, எல்லாரும் அந்த மலேசியன் லாங்குவேஜ் பேசணும். அப்படி மலேசியன் லாங்குவேஜ் பேசலன்னா கூட பரவாயில்ல, அங்க இருக்கிற தமிழ்காரங்களே கூட அவங்க ஆக்சென்ட்டே வேற மாதிரி இருக்கும். கபாலி எல்லாம் பாத்திருப்பீங்க, வேற மாதிரி ஆக்சென்ட்ல தான் இருக்கும் தமிழே பேசுறாங்க.
ம்
இங்க போலீஸ்கார் உட்பட, இது மலேசியன் போலீஸ் உட்பட தமிழ்ல பேசிட்டு சுத்துறாங்க.
மதுரையில இருந்து கூட்டு வந்து விட்டுக்கிறாங்க அங்க போலீஸ்.
எல்லாம் சென்னை டீம் மதுரை டீம். டிரெக்டருக்கு இது தெரியாத நான் கேக்குறேன், ஏன்டா முழு படத்தை மலேசியால எடுக்கிறோம், எங்கேயும் அந்த மலேசியா வாசனை கூட அடிக்கலையே, அங்க பாக்குற ஆடியன்ஸ் கேள்வி கேட்க மாட்டானா? எப்படி எத்தாருன்னு எனக்கு தெரியல. எப்படி இதை யார்
ஏப்பா ஏப்பா ஏப்பா
மிஸ்டர் சங்கர், டிரெக்டர் சங்கர் வந்து எப்படின்னா அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருங்க ப்ளீஸ்.
ஏப்பா
இல்ல இல்ல நான் பா
பயங்கரமான நானே எதிர்பார்க்கலாமா, தலைவான்றாங்க, பொண்ணுங்க முத கொண்டு கத்துறாங்க. ஏன்னா நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் அதை, ஏன்னா அதை நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். ஏன் என்ட்ரி வந்த உடனே தலைவா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சாங்க, பொண்ணுங்க முத கொண்டு கத்த ஆரம்பிச்சாங்க. தியேட்டருக்குள்ள என்ட்ரி ஆன உடனே ஏகப்பட்ட செல்ஃபி, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுமா. ஏன்னா
உண்மையிலே நான் நான் சொல்லிட்டேன், முன்னாடியே சொல்லிட்டேன்.
அதெல்லாம் பாராட்டலாம், அதெல்லாம் பாராட்டலாம்.
அவரை காட்டும் போது எல்லாருமே கை தட்டினாங்க. அது அந்த அந்த- அந்த கிரெடிட் வந்து அவருக்கு தான் போகும். ஸோ அவருக்கும் ஃபேன்ஸ் இருக்கு. ஸோ டிரெக்டர் சங்கர் எதனா வாய்ப்பு கொடுத்தாருன்னா மேபி மொத்த படமும் நாங்க
ஏன் டைரக்டர் சங்கர் மட்டும் தான் இருக்காரு, வேற யாருமே இல்லையா உங்களுக்கு?
லோகே லோகேஷ்
வெற்றிமாறன் எல்லாரும், லோகேஷ் கனகராஜ்.
நம்ம எப்படியோ இப்போ விஜய் சார் வந்து வெளியில போயாச்சுங்க.
ஆமா போயாச்சு.
விஜய் சார் வந்து அரசியல் அரசியல்ல போனனால நடிப்பை விட்டுட்டாரு.
ஆமா
அது ஆக்சுவலா சிவகார்த்திகேயன் எல்லாம் கிடையாது. எங்க நடிப்பு அரக்கன் வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர் தான் பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் விஜய்.
இவருதான் நடிப்பு. ஏங்க நடிப்பு அரக்கன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏங்க அந்த வாட்டர் மெலன் அப்படி காட்டினாருங்க, ஆடியன்ஸே கை தட்டுறான்.
ஏங்க ரெண்டு மணி நேரம் படம் வச்சாதான் மத்தவங்க கை தட்டுவாங்க.
நானு
ஒரு சின்ன ஒரு சீன் அஞ்சு second one two three four ஃபைவ்னா கை தட்டுறாங்க. அப்போ ஒரு ரீல்ஸுக்கே பாத்தீங்களா இல்லையா? அப்ப யாருக்கு பவர் அதிகம்?
அப்போ
வாட்டர் மெலன்
லேக் தான் படமே, லேக் தான் படம் மொத்தமா.
படமே லாக்கு தான். கடைசியா ஒரு போட்ட ஒரு ரீல் தான் நல்லா இருக்கு. ஒரே
ஒரு முப்பது செகண்ட் அவரோட ரீல் எடுத்து இன்சர்ட் பண்ணிட்டு இருக்காங்க உள்ள. ரெண்டு அவர் படத்தை தாங்காத படம் அந்த முப்பது செகண்ட் ரீல்ல லாஸ்ட்ல கை தட்டுறாங்க.
அஞ்சு செகண்ட் முப்பது செகண்ட் இருக்கு,
அஞ்சு செகண்டா? அஞ்சு செகண்ட் அப்படியே ரெண்டு ஆக்ஷன்லயே மொத்த ஆடியன்ஸும் ஏஞ்சி கை தட்ட வச்சுட்டு.
அவ்வளவுதான். நீங்க என்ன பண்ணுங்க, லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல மட்டும் வந்து படம் பாருங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
கஷ்டமான சீனா கொடுங்க. இப்போ ஒண்ணும் இல்ல, டக்குன்னு சிவாஜி கணேசன் சார் நெஞ்சோலி.
ஆமா ஸ்கிரீன் பிளே சுத்தமா சரியில்லை,
பட் என்ன படம் கம்ப்ளீட்டா லேகு, கதை நல்லா இல்ல, ஸ்கிரீன் பிளே நல்லா இல்ல. எதுனா ஒரு கதையில நின்னு இருக்கணும். ஒண்ணு போக்கிங் போக்கர் கேம் காட்டுறியா, அந்த கேம்ல போயிருக்கணும். இல்ல பேங்க் ஈஸ்ட் காட்டுறியா, அதுல போயிருக்கணும். இல்ல லாட்டரி டிக்கெட்டை காட்டுறீங்களா, அதுலயாச்சும் போயிருக்கணும்.
எதுலயுமே போலங்க.
எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து விட்டுட்டு ஒரு படத்தை பாருங்க, அப்புறமா அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு நம்ம படத்துக்கு எங்கேயும் கை தட்டல அப்படின்னா உடனே வாட்டர் மெலன் ஸ்டாரா இறக்கிட்டாங்க. சரி அவரை பார்த்துட்டாச்சு, யாருன்னா ஒரு பத்து பேர் கை தட்டுவான்.
நான் கடைசியா டைரக்டர் கேக்குறேன், யார் நீ? அவரை பார்த்து கேட்டுறேன், இந்த மாதிரி படம் எடுத்து வச்சுக்கிறாங்க.
எந்த மாதிரி ஜேனரா இருக்கும் நினைக்கிறீங்க படம் பார்த்து?
ஏய், இது வந்து ஆக்சுவலா வந்து பார்த்தா ஒரு லிட்டில் மணி ஈஸ்ட்.
என்ன ஜானர் இது? ஆமா
விஜய் சேதுபதி வந்து ஒரு லிட்டில் ப்ரொஃபசர். ஆனா என்னன்னா அப்படி அங்க அப்படிதான் நினைச்சு எடுத்திருக்காங்க. பட் அது அப்படி இல்லை. நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு அப்பா பாக்கெட்ல இருந்து பத்து ரூபாய் எடுத்துன்னு வருவோம் பாத்தியா, அது மாதிரி போய் ஒரு பேங்கை ராபரி பண்ணிட்டு வராங்க.
சும்மா
என் வாழ் என் உலகத்திலேயே எவ்வளோ ஈஸ்ட் படம் பார்த்திருக்கேன், இந்த மாதிரி ஒரு ராபரியை நான் என் வாழ்க்கையிலே பார்த்தது இல்ல.
அசால்ட்டா இது மோசமான
எப்படி நடு ரோடு வண்டி வந்து நிக்குது, இவர் போய் நாலு பேரை சுட்டு போட்டு பணத்தை, புரியுதா?
கரெக்டா இருக்குதுங்க. கேமரா கீமரா எல்லாம் ஒர்க் ஆகலங்க, ஏன்னு தெரியல.
அதுவும் ஒரு மலேசியன் போலீஸ் அங்க டீம் எப்படி தெரியுமா இருக்கு, நாலே போலீஸ் ஒரு மிகப்பெரிய பேங்க் ராபரியை கண்டுபிடிக்க நாலு ஏட்டையாவை போட்ட மாதிரி இருக்கு.
நாலு ஆனா ஒரே ஒருத்தர் தான் டைலாக்.
இங்க இங்க இதுல பிரச்சனை என்னன்னா, நம்ம டிராபிக் போலீஸ் இப்ப பாத்திருப்பீங்க மறைமலை நகர்ல வண்டியில தொங்கிட்டு போறாரு. இங்க இருக்கிற அந்த நாலு ஏட்டை அந்த வேலையை கூட பாக்கல, ஒண்ணுமே இல்ல. மலேசியன் போலீஸ மொத்தமா டிரெக்டர் காலி பண்ணிட்டாரு.
இவ்வளவு தூரம் நாங்க வந்து பேசிட்டு இருக்கோமே, அங்க பாருங்க, பாரு பாத்தீங்களா?
Is the real man ஆக்சுவலா, is the real man.
Real man, what a man, what a man.
ரெண்டரை அவர் அவரை வச்சு எடுத்திருந்தாலே படம் ஓட்டு இருக்கும். Is worth of it.
So இப்போ வந்து நம்மளோட என்ட்ரி வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு சார்.